சற்று முன் அதிமுகவிலிருந்து sp velumani திடீர் நீக்கம், எடப்பாடி கொடூர நடவடிக்கை, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது சமீபத்தில் sp velumani அமித்ஷாவை சந்தித்து எடப்பாடி பற்றிய ரகசியங்களை கொண்ட ஃபைல் ஒன்றை அவரிடம் ஒப்படைத்ததாகவும், இதனால் கோபமடைந்த edappati palanisami எஸ்பி வேலுமணியை அதிமுக கட்சியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை மிகப்பெரிய அளவில் வெடித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் சமீபத்தில் கோவை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுகவின் முக்கிய தலைவர்களின் ஒருவராக இருக்கக்கூடிய sp velumani ரகசியமாக சந்தித்த தகவல் எடப்பாடிக்கு இடியை இறக்கியது போன்று அமைந்துள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். ஏற்கனவே பாஜகவுடன் நெருக்கமாக sp velumani இருந்து வருவதாகவும், பாஜக ஆதரவோடு எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிலிருந்து மட்டுமில்லை அரசியலில் இருந்தே அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற திட்டத்தோடு தான் செங்கோட்டையனை எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்க வைத்து பின்னின்று அரசியல் நகர்வுகளை sp velumani செய்து வருகிறார் என பரவலாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்த நிலையில்தான் சமீபத்தில் amitshah sp velumani ரகசிய சந்திப்பு அதை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது என்கிறது அரசியல் விமர்சகர்களின் கருத்து. இந்த நிலையில்தான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலாவை உள்ளே கொண்டு வர வேண்டும், தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் மட்டுமே இருக்கும் நிலையில் உடனே அதற்கான வேலைகளை தொடங்குங்கள் என எஸ்பி வேலுமணிக்கு amitshah தரப்பில் இருந்து வந்த உத்தரவை தொடர்ந்து ஏற்கனவே சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் நல்ல தொடர்பில் இருந்து வரும் sengottaiyan மூலம் எடப்பாடிக்கு எதிரான ஆட்டத்தை தொடங்கினார் sp velumani. இந்த நிலையில்தான் எடப்பாடிக்கு எதிராக sengottaiyan போர்க்கொடி தூக்கியுள்ளதற்கு அதிமுகவிலிருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் எடப்பாடிக்கு ஆதரவாக வரவில்லை. காரணம் K P Munusamy, R P Udhayakumar, Jayakumar போன்ற ஒரு சிலரை தவிர பெரும்பாலானோர் sp velumani பக்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தேர்தல் ஆணையம் அதிமுக உள் விவகாரங்களை விசாரிக்கலாம் எனவும் தீர்ப்பு வழங்கி இருந்தது. அதேபோல் விரைவில் அதிமுக விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரணை மேற்கொள்ள இருக்கும் நிலையில் இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியை ஒரே அடியாக அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஃபைலை தான் சமீபத்தில் தமிழகம் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் sp velumani கொடுத்ததாக கூறப்பட்டு வருகிறது. அதாவது அதிமுக உள் விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரணை மேற்கொண்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர், எதிராக எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர் என்பதை கணக்கிடும் பொழுது எடப்பாடிக்கு ஆதரவாக அதிகம் இருந்தால் விசாரணைக்கு எடப்பாடிக்கு ஆதரவாக திரும்பும். அதுவே எடப்பாடிக்கு எதிராக அதிகம் நபர்கள் இருந்தால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு பின்பு அதிமுகவில் சட்ட விதிகள் படி ஒருவர் தேர்ந்தெடுத்து தேர்தல் ஆணையத்தை முறையிட்டு மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை மீட்டு எடுக்கலாம். அந்த வகையில் sengottaiyan பக்கம் பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு இருக்கும் நிலையில் யாரெல்லாம் செங்கோட்டையனுக்கு ஆதரவாகவும் யாரெல்லாம் எடப்பாடி பக்கம் ஆதரவாகவும் இருக்கும் தகவல் அடங்கிய ஃபைல் ஒன்றை தயார் செய்து தமிழகம் வந்த அமித்ஷாவிடம் கொடுத்த sp velumani இதைத்தான் தேர்தல் ஆணையம் விசாரணையின் போது எடுத்து வைக்கப் போகிறோம் என்பதையும் sp velumani தெரிவித்ததாக கூறப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில்தான் எடப்பாடி பற்றிய ரகசியங்களை எடப்பாடியிடம் அனுமதி வாங்காமலே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ரகசியமாக சந்தித்து அவருடைய ஊழல் பத்திரங்களையும் ரகசியங்களையும் ஒப்படைத்ததாக ஒரு தகவல் வெளிவந்ததன் அடிப்படையில் எஸ்பி வேலுமணியே வேண்டாம், அதிமுகவிலிருந்து அவரை நீக்கிவிடலாம் என்ற முடிவில் எடப்பாடி இருந்து வருவதாகவும், அநேகமாக எஸ்பி வேலுமணியிடம் ஆலோசனை நடத்திய பிறகு அதிமுகவிலிருந்து அவரை நீக்கி உத்தரவிட உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுக முக்கிய புள்ளிகளுக்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.